ஆதி மாமா ஈஸியாக சொல்லிட்டாரு என்ன மறந்துடுன்னு. ஆனா என்னால் அவரை மறக்க முடியலையே. அவர் சொல்லிடுவாரு, ஆனா நான் என் மனசுல இன்னும் அவர் தானே இருக்காரு. ஆனா நான் அர்ஜுன் கூட சந்தோஷமா தான் வாழ்றேன். ஒருவேளை நான் பக்கத்துல இருக்கனால தான் அவரோட ஃபீலிங்ஸ்லாம் ஞாபகம் வருதோ. ஒருவேளை நான் ஆதித்யா பக்கம் தள்ளி இருந்தேன்னா அவர் ஞாபகம் எனக்கு மறந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால மறக்கவே முடியல அவரை. இப்போ நான் என்னதான் பண்றது?
தீபிகா.
ம் வாங்க அர்ஜுன்.
என்ன தீபிகா, ரொம்ப நேரம் ஏதோ யோசிச்சுட்டே இருக்க போல தோணுது. என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன்.
சொல்லு தீபிகா, என்ன யோசிக்கிறேன்னு.
இப்போ உங்ககிட்ட சொன்னாதான் என்ன ப்ராப்ளம் சால்வ் ஆக போகுது? இல்லை தானே, அப்படியே தானே இருக்க போகுது. அதுக்கு எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்?
பரவாயில்ல சொல்லு தீபிகா. எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் நான் ஈஸியாக சால்வ் பண்ணிடுவேன். சொல்லு.
இல்லை அர்ஜுன், அதெல்லாம் எதுவுமே ஒன்றும் வேண்டாம். என் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனால தான்.
சரி வா, நம்ம எங்காச்சும் போயிட்டு வரலாம். அப்பாச்சும் உன் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு ஆகும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. வெளியே போனால் மட்டும் மனசு சரியாயிருமா? என் மனசுல தானே அவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கு. வெளியே போனால் எப்படி சால்வ் ஆகும் அர்ஜுன்?
நீ முதல்ல வா தீபிகா.
ஆ வரேன் அர்ஜுன்.
தீபிகா, இப்போ மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கா?
அதுதான் நான் சொன்னேன்ல, வெளியே வந்தாலும் என் மைண்ட் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா அந்த கஷ்டம் உள்ளே இருக்கு அர்ஜுன்.
சரி, நான் ஒன்று சொல்லட்டா? இப்போ நான் உன் மைண்டை சேஞ்ச் பண்ணேன்னா நீ எனக்கு மில்க் ஷேக் வாங்கி கொடுக்கணும். இந்த ஐடியா உனக்கு ஓகேவா? நான் உன் மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டேன்னா நீ தான் எனக்கு மில்க் ஷேக் வாங்கி கொடுக்கணும். ஓகேவா?
ம் ஓகே, இது நடந்தா வாங்கி தரேன். ஏன்னா என் மைண்ட் சேஞ்ச் ஆகாது அர்ஜுன். இந்த கஷ்டம் என் மனசுல தான் இருக்கு.
தீபிகா அங்க பாரு. ஆ
டே தீபக், சீக்கிரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ரோஷினி,
நாளைக்கு நம்மளுக்கு ஃபங்க்ஷன்ல நம்ம நல்லா பாடணும்டா. டேய் முகேஷ், நல்லா கிட்டார் வாசிடா. கதிர், நீ நல்லா ட்ரம் வாசி.
ஆ சரி ரோஷினி.
ஆல் the best டா. நல்லா ரிஹர்சல் பண்ணுங்க.
Thank you Roshini. அங்க பாரு தீபிகா, மியூசிக் ப்ரோக்ராம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். வா தீபிகா, கொஞ்ச நேரம் இந்த பாட்டு கேட்டுட்டு போகலாம்.
ம் சரிங்க.
Excuse me.
வாங்க சார், வாங்க மேம். உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
அப்படிலாம் இல்லை,
இல்லை சார், நாளைக்கு எங்கள் காலேஜ்க்காக ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு எங்கள் காலேஜில் ஃபங்க்ஷன், அதனால தான் சார் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
அப்படிலாம் இல்லை. நீங்க பாட்டு பாடுங்க. நாங்கள் தான் ஆடியன்ஸ் நினச்சி நீங்கள் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் பாட்டு கேட்ட மாதிரி இருக்கும், உங்களுக்கும் அது ரிஹர்சல் பண்ண மாதிரியும் இருக்கும். பண்ணுங்க.
அதுதான் சார் சொல்கிறாருல, பண்ணுங்கடா.
Thank you sir. இந்த ஹெல்ப்பை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். இப்படி தான் பாடுது, யாருமே இல்லையேன்னு நினச்சோம். நல்ல வேளை நீங்கள் எங்களுக்கு ஆடியன்ஸாக கிடச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir. பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் பாடுங்க.
ஆமாம், நீங்கள் பாடுங்க.
It's ready for the music.
உன் வார்த்தைக்கு முன்னால் என் வாழ்வே உன் பின்னால், உன் மடியில் எந்தன் கண்ணீர் வடியுமடி.
உன் சோகம் ஒரு மேகம் நான் சொன்னால்.
தீபிகா, தீபிகா.
ம், சொல்லுங்க அர்ஜுன்.
என்ன தீபிகா, ஊர்ல தான் இருக்கியா இல்லை எங்கேயாச்சும் போயிட்டியா? நான் அப்பல இருந்து கூப்பிட்டு இருக்கேன்.
சாரிங்க, ஏதோ யோசனையில இருந்தேன். எங்க அந்த பாட்டு பாடவங்களை காணோம்?
அவங்களாம் எப்போவோ கிளம்பிட்டாங்க. அதுக்காக வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ அவங்க எவ்வளோ டைம் கூப்பிட்டாங்க, நீ அந்த யோசனை விட்டு வெளியே வரல. நானும் எவ்வளோ டைம் கூப்பிடுறேன்.
சரி சரி விடுங்க.
எப்படியோ உன் மைண்ட் டைவர்ட் ஆயிடுச்சு, அது போதும். ஆ, வந்து மில்க் ஷேக் வாங்கி கொடு.
நான் ஒன்றும் மனசு மாறலையே.
ஏன் பொய் சொல்ற தீபிகா? உன் முகத்திலேயே தெரியுது. வா.
சரி வாங்கி தரேன் வாங்க. அண்ணா.
வாங்க மேம். என்ன மேம் வேணும்?
அண்ணா, ரெண்டு சாக்லேட் மில்க் ஷேக்ண்ணா.
இருங்கம்மா, கொண்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா. என்ன அர்ஜுன், உங்களுக்கு இப்போ ஓகேவா? நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சாக்லேட் மில்க் ஷேக் வாங்கி கொடுத்துட்டேன். நல்லா குடிங்க, ஓகேவா?
ஆ குடிக்கிறேன் மேம். இந்தாங்க மேம், இந்தாங்க மேம்.
தேங்க்ஸ்ண்ணா. எவ்வளோண்ணா ஆச்சு?
டூ ஃபிஃப்டிமா.
சரி, நான் கிளாஸ் கொடுக்கும்போது தரேன்.
ஆ சரிம்மா.
என்ன குடிங்க. உங்கள் மில்க் ஷேக் வந்துருச்சு. நீங்கள் கேட்ட சாக்லேட் மில்க் ஷேக் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு ஓகே தானே?
இங்கே பாரு தீபிகா, நான் ஒன்றும் எனக்காக கேட்கல. நீ ரொம்ப அப்செட்டாக இருந்த, அதனால தான் உன் மைண்டை டைவர்ட் பண்ணி எனக்கு சாக்லேட் மில்க் ஷேக் வாங்கி கொடுக்குற மாதிரி பண்ணேன். எனக்கு ஒன்றும் சாக்லேட் மில்க் ஷேக் குடிக்கணும்னு ஆசை இல்லை. நீ ரொம்ப அப்செட்டாக இருந்த, இது என்னால் தாங்க முடியல தீபிகா. அதனால தான் உன் மைண்டை மாற்றி இந்த மாதிரிலாம் பண்ணேன்.
Thank you, thank you Arjun. நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு யோசனையில் இருந்தேன். இப்போ தான் அந்த யோசனை விட்டு நான் வெளியவே வந்தேன். அது எல்லாமே உங்களால தான் அர்ஜுன். ரொம்ப ரொம்ப thank you Arjun.
Deepika, நீ ஹாப்பியாக இருந்து எனக்கு அது மட்டும் போதும். நீ என்னைக்குமே சோகமாக இருக்கக்கூடாது தீபிகா. இந்த சோகம் என் மனசை கஷ்டப்படுத்தும்.
நான் இனிமேல் என்னைக்குமே ஹாப்பியாக தான் இருப்பேன், ஓகேவா?
ம் ஓகே.